இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக இந்த விடயம், அதாவது என்ன பேசுபொருள் என்கிற விடய பகுதியுடன் இணைந்திருக்கிறோம். என்ன இன்றைய பேசுபொருள் என்று பார்த்தால், இன்றைய பத்திரிகைகளுடைய எல்லா பிரதான தலைப்புச் செய்திகளும் இந்த அனர்த்தங்கள் தொடர்பாகத்தான் இடம் பிடித்திருக்கிறது. அந்த வகையிலே தற்போது மட்டக்களப்பை பொறுத்தவரையிலே பாரிய மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கிறது என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ஆகவே சில வேளைகளில் நாங்கள் இந்த காலநிலை வானிலை தகவல்களை பொருட்படுத்துவதில்லை. சிலர் நடந்தால் நடக்கட்டும், என்ன கண்டு கொள்வோம், பார்த்துக்கொள்வோம் என்கிற ஒரு நிலைப்பாட்டிலே பலர் இருப்பார்கள். இருந்தாலும் அது ஒரு ஒரு நாங்கள் உதாரணத்துக்கு சொல்லிக் கொள்கிறோம், ஒரு வானிலையோ காலநிலையோ தகவல் வருகின்ற பொழுது அது உண்மையோ பொய்யோ என்பதை நாங்கள் விட்டு விடுவோம். முதலில் நாங்கள் எப்பொழுதுமே ஒரு தயார் நிலையில் இருப்போம், ஒரு அனர்த்தத்தை நாங்கள் எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில் இருப்போம் என்கிற ஒரு சபதத்தை மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில வேளைகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலங்களின் பொழுது சில வேளைகளில் அதனுடைய அழுத்தங்கள் அல்லது வேகங்கள் குறைகின்ற பொழுது தாக்கம் குறைவாக இருந்து விடலாம். ஆனால் சில வேளைகளில் நாங்கள் எதிர்பார்க்காத விதமாக காற்றின் வேகங்களோ அழுத்தங்களோ தாழ்வு மண்டலமோ மாறுகின்ற பொழுது மழையினுடைய வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். இன்றைய பிரதான தலைப்பிடல்களை பத்திரிகைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் இதுவரை எதிர்கொள்ளாத ஒரு பேரழிவு என்ற தலைப்பிலும், டித்வா கூட தராத சேதத்தை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தந்துவிடுமோ என்கிற ஒரு ஏக்கம் போன்ற ஒரு பீதிகளை கலந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கிறது. அது உண்மை பொய் என்பதற்கு அப்பால் நாங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். அனர்த்தங்களின் போது விழிப்புடன் இருக்க வேண்டும். இவ்வாறு செய்தி வந்தால் அதை நாங்கள் புறக்கணிக்கக்கூடாது. இது சமூக வலைத்தளங்களில் ஒரு விமர்சனமாக இப்பொழுது ஆகி கொண்டிருக்கிறது. இது பொய் உண்மை பொய் உண்மை என்று. ஆனால் இது நடக்கின்ற பொழுது நாங்கள் என்ன சொல்வது, அந்த நேரத்திலே நாங்கள் அல்லோல கல்லோலப்படுவதை விட முன்னெச்சரிக்கையாக நாங்கள் நடக்குதோ இல்லையோ எங்களை நாங்கள் ஒரு தயார்படுத்தலுக்கு வைத்திருக்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக இந்த மீனவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது, இன்றிலிருந்து இந்த கடல் பகுதிகளுக்கு வந்து மறு அறிவித்தல் வரை நீங்கள் செல்லக்கூடாது என்கிற ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. ஆனால் சிலர் வந்து தங்களுடைய கஷ்ட நிலைமைக்கு மத்தியில் அல்லது வியாபார நோக்குடன் இந்த நேரங்களில் மற்றவர்கள் போக மாட்டார்கள், நாங்கள் போய் உழைத்துக் கொள்வோம் என்கிற எண்ணங்களிலே வந்து என்ன செய்வார்கள், இந்த உத்தரவுகளை மீறி கடலுக்கு செல்வார்கள். ஆனால் அப்படி செல்கின்ற பொழுது சில வழிகளில் அறிவித்த அறிவிப்புக்கு ஏற்ற விதத்திலே வந்து அனர்த்தங்கள் வருகின்ற பொழுது அவருடைய உயிர் மட்டும் இழப்பது அல்ல, அவருடைய பொருளாதாரம் மட்டும் இழப்பதல்ல, அவருடைய குடும்பமே நிர்கதியாகக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கிறது. அதனால் நாங்கள் பேராசைகள் ஆசைகளை தவிர்த்து ஓரளவுக்கு நாடுகளிலே சொல்லப்படுகின்ற கோட்பாடுகள் வானிலை அறிவித்தல்களை பின்பற்றி கொஞ்சம் நாங்கள் ஒத்துழைத்து போனால்தான் நம்முடைய வாழ்க்கை கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். இதற்கு அரசும் ஒத்துழைக்க வேண்டும். ஏனென்றால் இவ்வாறு மீனவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கடலை நம்பி இருப்பதனால் அவர்கள் தொழிலுக்கு செல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு நிவாரணங்களை உலர் உணவுகளை வழங்க அந்தந்த அமைச்சுக்களினூடாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு அரசுக்கு இருக்கிறது. அதையும் சொல்லித்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த அனைத்து நேரங்களில் தயவு செய்து காற்றுகள் வேகமாக வீசுகின்ற பொழுது, கடல் கொந்தளிப்பாக இருக்கின்ற பொழுது நீங்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம். குறிப்பாக இப்பொழுது வடமராட்சி பகுதியில் கூட கடல் கொந்தளிப்பாக இருக்கிறது என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கிறது. ஆகவே இந்த காலநிலை தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு வந்து என்னத்தை உரைக்கிறது என்றால் அவதானமாக இருங்கள் என்பதை சொல்கிறது. குறிப்பாக நாங்கள் யாழ் மாவட்டத்தை இந்த முறை சொல்லியிருக்கின்ற ஒரு குறிப்பாக யாழ் மாவட்டம் என்று சொல்லியிருக்கிறது, யாழில் பேரழிவு நேரும் என்ற ஒரு தலைப்பு வந்திருக்கபடியால் அதையும் நாங்கள் கொஞ்சம் பெரிய விஷயமாக பார்த்து கதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வெறுகுதோ வரவில்லையோ அடுத்த பிரச்சனை. ஆனால் நாங்கள் அனர்த்தங்களிலிருந்து எங்களை பாதுகாக்க நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். குறிப்பாக கடற்கரை ஓரங்களிலே இருக்கின்ற, கடற்கரை ஓரங்களை சார்ந்திருக்கின்ற மக்கள், உங்களுக்கு தாழ்வில் நிலப்பகுதி, உங்களுடைய பிரதேசங்கள் தாழ்நிலப்பகுதி எல்லோருக்குமே தெரியும். சாதாரண ஒரு மழைக்கு வந்து வெள்ளம் புகுந்து விடும் வீடுகளுக்குள். ஆகவே நீங்கள் இப்பொழுதே முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நான் தாழ்நில பகுதியை மட்டும் இங்கே குறிப்பிடவில்லை. ஏனென்றால் யாழிலே பெரும்பாலும் எல்லா இடங்களுமே அழிவு வரலாம் என்ற ஒரு கதை கருத்துப்பட இருப்பதனால் எல்லாருமே வந்து கொஞ்சம் அக்கறையாக இருக்க வேண்டும் இந்த காலநிலைகளிலே. குறிப்பாக முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மழை காலங்களில் அதிகமாக தூர தேசங்களுக்கு செல்வது அல்லது அவ அனாவசிய பயணங்கள் மேற்கொள்வது, வீடுகளை நிற்கத்திக்கு விட்டு விட்டு நாங்கள் செல்லக்கூடாது இல்லையா? ஒரு குடும்ப முதல்வனாக இருந்து குடும்ப தலைவனாக இருக்கின்ற பொழுது குடும்ப பொறுப்பு உங்களிடம் கையில் இருக்கிறது. ஆகவே அந்த சீரற்ற வானிலைகளின் போது நீங்களும் உதவியாக அவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஏனென்றால் டித்வா தந்துவிட்ட ஒரு அனுபவம் எங்களுக்கு இருக்கிறது. எவ்வளோ உயிரிழப்புகள், எவ்வளோ அழிவுகள், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் நடந்திருக்கிறது. ஆகவே எந்த நேரத்திலும் மின்சாரம் தடைப்பட வாய்ப்பு இருக்கிறது. எந்த நேரமுமே நாங்கள் அவசர உதவிகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவை நாங்கள் அதற்கான தயார்படுத்தல்களை எங்களுக்குள்ளேயே நாங்கள் உருவாக்கி வைக்க வேண்டும். அது நடக்குதோ இல்லையோ அடுத்து நாங்கள் அதற்கு முதலில் செய்ய வேண்டிய விடயம் இருக்கிறது. முடிந்தவரை மின்சாரம் பெறும் அல்லது மின்சாரம் இருக்கும் என்ற எண்ணத்தை விட்டு முடிந்தவரை நீங்கள் அதற்கான தயார்படுத்தல், விளக்குகள் கொளுத்துவதற்கான மண்ணெண்ணெய்கள் அல்லது மெழுகுதிரிகள் அனைத்து நேரங்களில் என்னென்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது. ஆகவே அவற்றையெல்லாம் நாங்கள் வேண்டி வைத்திருக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. முடிந்தவரை ஏதோ செலவழிக்கிறோம். வீட்டு தேவைக்காக வீட்டினுடைய அன்றாட பாவனை பொருட்களையும் கொஞ்சம் அதிகமாக வேண்டி வைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரங்கள் மழை காலம் என்றால் வெளியில் கடைகளுக்கு போக முடியாத நிலை இருக்கும். அவை சாப்பாட்டுக்கு தேவையான சில அத்தியாவசியமான சில சா பொருட்களை வேண்டி வைக்கலாம் முடிந்தவரை காசு உள்ளவர்கள். அதை விடுத்து இன்னொரு புறம் இந்த தாழ்நில பகுதிகளில் இருக்கின்றவர்களுக்கு இன்னும் சொல்ல வேண்டிய விடயம், அனர்த்தங்களினால் நீங்கள் அதிகம் பாதிக்கப்படுவதனால் தினம் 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 உங்களுக்கு ஒரு இடப்பெயர்வு நிலைகள் வருகின்ற ஒரு வாய்ப்பு மழை காலங்களில் இருக்கிறது. இப்பொழுது கூடுதலான இன்னும் மழை வீழ்ச்சி என்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் முடிந்தவரை உங்களிடம் இருக்கின்ற ஆவணங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு புத்தகங்களில் இருந்து பிள்ளைகள் உங்களுடைய தொழில் உபகரணங்களா ஆவணங்கள், அதாவது மரண சான்றிதழாக இருக்கலாம், பிறப்புச் சான்றிதழாக இருக்கலாம், அது மட்டுமல்லாமல் பிள்ளைகளுக்கான புத்தகங்கொப்பிகளாக இருக்கலாம், அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான நகை, தங்க நகை ஆபரணங்கள், அவை இவையெல்லாம் உங்களுக்கு எதெல்லாம் அவசியமோ முக்கியமோ எல்லாம் பேங்க் புத்தகங்களாக இருக்கலாம், அல்லது டாக்குமெண்ட்ஸ்களாக இருக்கலாம், காணி உறுதிகளாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் என்ன செய்யுங்கள் என்றால் நன்றாக பொலித்தீன், ஒரு ஐந்தாறு பொலித்தீன்களை போட்டு சுற்றி நன்றாக நீர் புகாத வண்ணம் மேல் நீர் கீழ் மட்டங்களிலே வைக்காமல் வீடுகளில் எங்கே மேல் மட்டங்களாக நீர் அவ்வளோ அடிக்க ஏறாத அளவுக்கு பார்த்து நீங்கள் ஒரு பாதுகாப்பாக வைத்து விட்டு அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு அனர்த்தம் வந்து விட்டது, நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறோம்னா எது அவசியம், முக்கியம், எது தேவை. சில பேருக்கு நகை இருந்தால் நாங்கள் அடைய வைத்தால் வாழலாம் என்றால் நகைகளை எடுத்து அல்லது ஆவணங்களை வைத்து வாழலாம் என்கிற நிலைப்பாடு இருக்கிறனால அவர்கள் அதை எல்லாவற்றையும் உடனடியாக வீட்டை விட்டு கிளம்புகின்றவர்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பொருட்களை ஒரு புறம் தனியாக இப்பொழுதே நீங்கள் எடுத்து வைத்து விட்டால் உங்களுக்கு அந்த நேரத்தில் ஆபத்துக்கு அந்த பையை தூக்கி கொண்டால் நீங்கள் ஓடிடலாம். அனர்த்தம் என்பது திடீரென வந்துவிடும். சுனாமி எப்பொழுது வந்தது? ஒரு ஐந்து நிமிட நிமிடத்துக்குள்ளே எத்தனையோ அழிவை தந்தது, நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அப்போ அந்த நேரத்தில் அந்த தயார்படுத்தல் இல்லாத தான் நாங்கள் எத்தனையோ உயிர்களையும் இழந்தும் உடைமைகளையும் இழந்து விட்டோம். இப்பொழுது தெரிந்து விட்டது அனர்த்தம் பெறப்போகிறது என்ற ஒரு விடயம் சொல்லுகிறார்கள். அது வருதோ வரவில்லையோ அடுத்த பிரச்சனை. நாங்கள் இந்த எங்களுக்கு தேவையான ஆவணங்கள், எங்களுக்கு தேவையான பொருட்கள் முடிந்தவரை சிலர் வந்து கட்டிப்பிடிச்சு எல்லாவற்றையும் எடுத்து போ போ யோசிப்பார்கள், இதெல்லாம் கொண்டு போகணும், எல்லாம் தேவை, எல்லாம் அதல்ல. வாழ்க்கைக்கு அடுத்த ஆட்டம் இதை எடுப்பது கடினம் என்று தெரிகின்ற ஆவணங்களையும் காணி உறுதிகளையும் முக்கியமான பொருட்களையும் மட்டும் நீங்கள் உங்களுடன் சாப்பாட்டு பொருட்களாக கூட இருக்கலாம். சில பொருட்கள் சாப்பிடுவதற்கு அன்றாட தேவைப்படலாம், ஒரு பிஸ்கட் பையாக கூட இருக்கலாம். அனர்த்தத்தின் பொழுது காசுகள் இல்லாத நேரங்களில் இதை சாப்பிடலாம். இப்படி முக்கியமான ஏதாவது ஒரு கொஞ்சம் பொருட்களை ஒரு சூக்கேஸுக்கே எங்கே என்னவோ வச்சு பேக்கே வச்சு வச்சிருங்க, அவசரம் எடுத்துட்டு ஓடக்கூடிய இதுகள் தான் எங்களுடைய அனர்த்தங்களின் போது தேவைப்பாடான ஒன்று. நில நில அடிமட்டங்களிலே பொருட்களை, நீர் புகுன்ற மட்டங்களிலே இருக்கின்ற பொருட்களை நீங்கள் அங்கே வைத்திருக்காதீர்கள். ஏனென்றால் சில வழியில் மழை வெள்ளம் திடீரென பூந்து விட்டால் அவையெல்லாம் சேதங்களுக்கு உள்ளாகிவிடும், அல்லது அழிந்து விடும், அல்லது நீர் புகுந்து அந்த ஆவணங்கள் பழுதாகிவிடும். பிள்ளைகள பள்ளிக்கூட புத்தகங்கள், கொப்பிகள், அட்டவணை தாள்கள் எல்லாவற்றையும் மேல் இப்படி மேற்பரப்புகளை வைத்து த தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தவரை இந்த காற்றுகளின் போது மரங்கள் முறிந்து விழ பல இடங்களிலே வாய்ப்பு இருக்குது. அனர்த்தங்களே அது பெரிய ஒரு பிரச்சனை. இந்த மரங்களை முடிந்தவரை வீடுகளுக்கு மேல் விழும் அல்லது அபாயம் இருக்கிற விடயங்களாக இருக்கிறது என்றால் அவற்றை முதலே அதற்கு முன்கூட்டிய நடவடிக்கைகளை எடுத்து விடுங்கள். இறுதி நேரத்திலே மழை வந்தவுடன் மரத்தில் ஏறி வெட்டி இந்த எல்லோருக்குமே ஆபத்தை கொடுக்காமல் அதை முடிந்தவரை முன்னுக்கு செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி அனர்த்தங்களின் போது நாங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இல்லையா திவ்யா?
நிச்சயமாக துஷியண்ணா குறிப்பிட்டிருக்க விடயங்கள் மிகவும் காத்திரமான இன்றைய நாளுக்கு தேவையான விடயங்களாக இருக்கின்றது. உண்மையிலேயே இன்றைக்கு பத்திரிகை யாழ் பிராந்தியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற நான்கு பத்திரிகைகளிலுமே புரட்டி பார்க்கும் பொழுது இந்த வாசகங்கள் மிகவும் எங்களுக்கு பயமுறுத்துவதாகத்தான் இருந்தது. உண்மையிலேயே அது சில வேளை அந்த தாளமுக்கம் சற்று வலு இழந்தால் மழை குறையலாம், இல்லை அது இன்னும் வலுப்பெற்றால் மழை கூடுதலாகவும் கிடைக்கலாம். அந்த வார்த்தைகள் உண்மை பொய், அது நடக்கும் நடக்காது, இது நாளைக்கு நடக்காது என்ற அடிப்படையை விட்டாது அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக மக்கள் மிகவும் அவதானத்துடன் இருப்பது கட்டாயமானதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதுவரை கன ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு தாளமுக்கம் ஏற்படுவதாகவும் அறுநூற்றி எண்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மழை கிடைக்கக்கூடும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே மக்கள் முதலில் சென்ற முறை நாங்கள் வீடுகளிலே தான் இருந்தோம். டித்வா பேரிடர் போதும் நாங்கள் வீடுகளிலே பாதுகாப்பாக தான் இருந்தோம். அப்போது நாங்கள் இப்பொழுதும் வீடுகளில் இருக்கலாம் என்ற அந்த ஒரு அலட்சியமான தன்மை அல்லது அசண்டை இனமான தன்மையை மக்கள் கட்டாயமாக தகர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நேற்று அவர்களுக்கு ஆபத்து, இன்று எங்களுக்கு ஆபத்து, நாளை இன்னொருவருக்கு. ஆனால் ஆபத்து என்று ஒரு விடயம் வருகின்றது என்று கூறிவிட்டாலே நாங்கள் அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளோடு கட்டாயம் இருக்க வேண்டும். குறிப்பாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் தான் இந்த பேராபத்து கூடுதலாக இருக்கிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய பத்திரிகை செய்திகள் அனைத்துமே வெளியாக இருக்கிறது. ஆகவே இந்த தாழ் நிலப்பகுதிகள், அதாவது இந்த தட்டையான பகுதியாக இந்த எங்களுடைய நிலப்பரப்பு இருப்பதனால் பெய்யக்கூடிய மழை வீழ்ச்சியிலிருந்து தங்கக்கூடிய வெள்ளம் வந்து எங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு வழிந்தோட முடியாத நிலைமை இருக்க போகிறது. ஆகவே மக்கள் மிகவும் கவனமாக இருக்கவும், குறிப்பாக இந்த தீவக பகுதிகளிலிருந்து வாழ்கின்ற மக்கள் பயண நடவடிக்கைகள் தொடர்பாக மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் சிலவேளை நீங்கள் இங்கே டவுன் பக்கம் வரணும்னு சொல்லி நீங்கள் வெளிக்கிட சிலவேளை கடல் கொந்தளிப்பு காரணமாக உங்களுடைய போக்குவரத்து முறைகள் முடக்கப்படலாம். எனவே குடும்பத்துடன் இயன்றவரை குடும்பத்துடன் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு தெரியும், டித்வா பேரிடரின் போதும் நான்கு நாட்கள் தொலைபேசி பாவனை முடக்கப்பட்டது. எங்களால் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்ள முடியவில்லை. அத்துடன் மின்சாரங்களும் துண்டிக்கப்பட்டது. எனவே சில வேளை நாங்கள் குடும்பத்தை விட்டு இங்காலே விலத்தி வரும் பொழுது அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற சிந்தனையே எங்களுக்கு பெரிதாக இருக்கும். எங்களால் அது ஒரு நிலையா ஒரு நிம்மதியா இருக்க முடியாது. எனவே இந்த குறிப்பிட்ட இந்த நாட்கள்ல முக்கியமா முடிந்த அளவு பயணங்களை குறைத்து வீடுகளிலே தங்கி இருக்க பாருங்கள். மற்றது வந்து ஒரு அவசர கால பொதியை தயார் செய்து வைத்திருங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய அவசர கால பகுதிகளினுள் உங்களுடைய முக்கியமான ஆவணங்கள் அல்லது பாஸ்போர்ட், இந்த ஐசின்னு சொல்லப்படுற விஷயங்கள், பிறப்பு சான்றிதழ்கள், இது தொடர்பாக என்னன்னு சொல்ல கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த அவசர பொதியை தயார் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த குறியீடுகள் தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். என்னன்னு சொன்னால் இப்ப மஞ்சள் என்று சொல்லி அந்த குறியீடு வந்ததுன்னு சொன்னா ஆபத்து குறைவு என்பதையும், ஆரஞ்சு என்று சொன்னா ஒரேஞ்ச் கலர்ல அந்த குறியீடு வந்திருக்குதுன்னு சொன்னா இல்லை, எப்போதும் கொஞ்சம் கவனத்துடன் இருங்கள், எப்போதாவது இங்கே பாதிப்பு ஏற்படலாம் என்பதையும், சிவப்பு என்று ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தால் கட்டாயம் அந்த இடத்திலிருந்து நாங்கள் விலக வேண்டும், அந்த இடத்திலிருந்து நாங்கள் விலகி சென்றால் தான் எங்களுடைய உயிரை பாதுகாக்க முடியும் என்பதையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சமூக வலைதளங்களிலே பரவப்படுகின்ற செய்திகளை தவிர்த்து முக்கியமாக வரக்கூடிய அரசு தகவல்கள் அல்லது வானிலை காலநிலை ஆய்வு மையங்களிலிருந்து வெளியிடக்கூடிய வளிமண்டலவியல் திணைக்கள தகவல்கள் அல்லது வானொலி செய்திகள் அல்லது தொலைக்காட்சி செய்திகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில பேர் இந்த என்னன்னு சொல்றது அறுவடை முடிஞ்சு நெல்லுகளை கட்டி வச்சிருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். ஆகவே இந்த நெ நெல் மூட்டைகளை எல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு நீங்க நகர்த்தி செல்ல வேண்டும். அத்தோடு மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இந்த மாணவர்கள் தங்களுடைய பாடப்புத்தகங்கள் அல்லது கல்வி முயற்சிகள் அது தொடர்பான ஒரு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இந்த காலத்துல நாங்கள் எதை செய்யக்கூடாது என்பது சம்பந்தமாகவும் கவனத்தில் இருக்கணும். குறிப்பா இந்த எங்களுடைய சமூக வலைதளங்களில போலியான செய்திகளை பரப்பி பொதுமக்களை பொதுமக்களுக்கு ஒரு என்னன்னு சொல்ற முன்னாயத்தம் இல்லாத ஒரு செயற்பாடுகள் அல்லது ஒரு பாதுகாப்பு இல்லாத தன்மையை அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு வந்து இடையூற விளைவிக்க கூடாது.
இந்த தகவல் உண்மையானது என்றால் மட்டும் உங்களுடைய சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லையில் அந்த செய்தியை பகிர்ந்து மக்களை பயத்திற்கு உள்ளாக்காதீர்கள். ரெண்டாவது விடயம், இந்த மழை காலங்கள் அல்லது வெள்ளங்கள் பெருக்கெடுக்குதுன்னு சொன்னா போய் செல்ஃபி எடுப்போம். நாங்க வேண்டின எம்டி நைன்டீன் பைக்கை கொண்டு போய் அதுல விட்டுட்டு மழைக்குள்ள வீடியோ எடுத்து டிக்டாக்ல போட்டா வீடியோ ட்ரெண்ட் ஆகும் என்று சொல்லிக்கொண்டு ஃப்ரெண்டையும் கூட்டி கொண்டு போய் ஃப்ரெண்ட் விழுந்துட்டேன்னு கீழே குதிச்சு எங்களோட உயிரும் போகக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த மழை காலங்கள் வெள்ளை கா வெள்ள காலங்கள்ல வந்து இந்த செல்ஃபி எடுக்கணும் ட்ரெண்ட் என்று சொல்லி போய் நின்று கொண்டு உங்களோட உயிரையும் பாதுகாக்கிறது இல்லாமல் இந்த உயிரை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற அதிகாரிகளினுடைய முயற்சிகளுக்கும் இடையூறு விளைவிக்க வேண்டாம் என்பதை தான் இன்றைய நாளுக்குரிய வேண்டுகோளாகவும் எடுத்துக்கொள்கின்றோம். கட்டாயம் நாளை நடக்குமா நடக்காது என்பதை கூறுவதற்கு யாரும் இங்கே கடவுள் இல்லை. சில வேளை நடக்கலாம். ஆகவே நாங்கள் அது தொடர்பாக அவதானத்துடனும் முன்னாயத்துடனும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் டான் குழுமத்தின் சார்பாக கேட்டுக்கொண்டு நாங்களும் இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல காத்திருக்கின்றோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் நாங்கள் என்றும் உங்கள் அன்பின் திவ்யா விஜயபாஸ்கரன்.
மற்றும் குணம் துஷ்யந்தன். நன்றி.